ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்வருகின்ற சனி பெயர்ச்சி என்பது எத்தகைய நன்மைகள் தரப்போகிறது? எதிர்வரும் மார்ச் 29/3/2025 3/6/2027 வரை இருக்கின்ற இடைப்பெயர்ச்சி சனி பகவான் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்கள் எத்தகையான ஏற்றங்களை சந்திக்கப் போகிறார்கள்? சிம்மராசினாவே நமக்கு ஒன்று ஞாபகம் வரும். அதாவது ஒரு பயங்கரமான ஆளுமை கொண்ட ராசி, சூரிய பகவானுடைய ராசி. நவக்கிரகங்களே எப்படி சூரியன் ஒரு ஒளி தரக்கூடிய கிரகமாக இருக்கிறதோ, சிம்மராசி சேர்ந்தவர்கள் ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடியவர்களாக இருப்பார். சிம்ம லக்னமானாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் அதாவது அந்த ராசிக்குன்னு ஒரு தனி பெருமை வந்து கொண்டு வரக்கூடியது. ஆக சனி பகவான் அதாவது சூரிய பகவான் வந்து சம்பாத்தியக்காரகன், ஆத்மகாரகன். அதனால தான் சூரியன் எப்போவுமே சிம்மலக்கணத்துக்காரன் கெடவே கூடாது. கோண கேந்திரங்களில் நின்று பலம் பெற வேண்டும். அல்லது நீச்சமாகவோ அல்லது 6, 8, 12 கூடிய ராசிகளோடு சம்பந்தப்படக்கூடாது, அந்த பாவங்களோடு தொடர்புடையக்கூடாது. சூரியன் பலமாக இருந்தால் சம்பாத்தியத்தை பயங்கரமாக சம்பாதிச்சு பெரிய அளவில் ஆளுமை கொண்ட ஒரு தனி நபராக மாறிவிடுவான். ஆக இப்போ இந்த விரை செய்ய அஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன பிரச்சனை, எந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் வரப்போகிறது, அது பார்க்கறதுக்கு முன்பு நாம் ஏற்கனவே கடந்த 2.5 ஆண்டு காலமாக கண்டகசனி காலகட்டத்தில் எத்தகைய தீமைகளை அவங்க சந்திச்சாங்க அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கண்டக சனி வந்ததுலேருந்தே, அதாவது சென்ற சனி பயிற்சி ஆரம்பித்ததுலேருந்தே சிம்மராசி அன்பர்களுக்கு சரியான அடி விழுந்திருக்குது. அதில் மாற்று கருத்தே இல்லை. நிறைய பேர் வந்து என்ன அது காரணம் என்றால் சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து 2 ஆதிபத்தியங்களை சனி பகவான் எடுக்கிறாரு. ஒன்று ஆதிபத்தியம் 6, 6ன்னா சத்ரு ரோக கடன், சத்ருகள் தலை தூக்கி விடுவார்கள், கடன் தொல்லைகள் அதிகமாகி போயிடும், ரோகஸ்தானம் சம்மந்தம் இல்லாத நோய் நொடிகள் வாட்டி வதக்கும், மருத்துவரையில கண்டுபிடிக்க முடியாத பல தொந்தரவுகள் வந்து ஜாதகனுக்கு வந்து பயங்கரமாக தேடி வந்துடும். 7ஆம் வீடு களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம் என்னும்போது நமக்கு வந்து பயங்கரமான பிரச்சனைகள், குடும்பத்தில் போசல்கள், ஒன்று பேசுனா ஒன்று பிரச்சனை, சம்மந்தம் இல்லாத பல வேதனைகள், சம்மந்தம் இல்லாத அதாவது மனைவி வர்க்கத்தின் மூலமாக தொந்தரவுகள், இந்த மாதிரி பல இது 6, 6, 7, 6, 7 ஆதிபத்தியங்களுக்கு உண்டாகிய ஒரு வேதனை. ஏற்கனவே சூரியனுக்கு சனிக்கு ஆகாது. அப்போது என்ன ஆகிடும், லக்னாதிபதிக்கு வந்து இந்த 2 பாவங்கள் வந்து எதிரியை செயல்படுறதுனால அவரோட இதுக்கு வந்து இந்த 2 வந்து ஒத்துழைக்காது. அதை ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கண்டகசனி காலகட்டத்தில் என்ன நடந்திருக்குதுன்னா, நம்மளுக்கு சுற்றி இருந்த இந்த எல்லா நண்பர்களும் நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க.
சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பி எல்லா வகையிலும் எதிர்பாராத பல பிரச்சனைகள் நம்ம கண்டக சனி காலகட்டத்தில் பண்ணியிருக்கோம். காரணம் என்னால் கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து சிம்மராசினை பார்த்துக்கிட்டே இருந்தார். இந்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவானுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சனி பகவானுக்கு நின்ற இடம் பலம், பார்வை கெடுதி. ஆக குரு பகவானுக்கு நின்ற இடம் சிறப்பு. அது நின்ற இடம் பாழ், பார்க்கின்ற இடம் சிறப்பு. ஆக குரு பகவான் கோடி நன்மை தரக்கூடியவனாக இருந்ததுனால நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு யோகம் வந்து குரு பகவான் வந்து சிம்மராசிகளுக்கு கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லலாம். அதாவது கண்டக சனி காலகட்டத்தில் இவங்க எத்தகையான தொந்தரவுகளை சந்திச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ராசின்னு வந்து லக்னத்தில் பார்க்குது, உடலுக்கு எடுத்துச்சு, மனநல அதாவது உடலுக்கு எடுத்துச்சு, உடல் ஆரோக்கியம் எடுத்துச்சு, மருத்துவ செலவுகள், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், ஏராளமான தொந்தரவுகள் எல்லாம் நம்ம கொடுத்துருக்குது. அதாவது கண்டக சனி காலகட்டத்தில். ரெண்டாவது வந்து பணம் வரவே வரல. நம்ம என்ன தொழில் பண்ணாலும் பணம் வரல, வந்த பணம் போகிற தண்ணிமா செலவாகி போச்சு, நம்ம கையில் காசு தங்கலை, நம்ம சொன்ன இடத்துல வாக்கு காப்பாற்றிக்க முடியல, தேவையில்லாத கெட்ட பேர் அவமானம் தான் சந்திச்சிருக்கீங்க. சார் அது போனால் போயிட்டு போகுது, ஏதோ ஒரு தொழில் புது முயற்சி பண்ணி நம்ம வெற்றி பெறலாமா அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போதே எல்லா முயற்சிகளுக்கு வந்து அடிமேல் அடிதான் விழுந்திருக்குது. அப்புறம் வந்து சுகம் கெட்டது, தாய் நலம் கெட்டது, வண்டி வாகனங்களை பயங்கரமான செலவுகளை வச்சது, எது தொட்டாலும் லாஸ். நீங்கள் என்ன பண்ண முடியும்? நம்மக்கிட்ட எவ்வளோதான் காசு இருந்தாலும் சம்மந்தம் இல்லாத விரயங்களை வந்து எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனதோரணையில் வந்து பயங்கரமான கஷ்டங்களை அனுபவித்து யாருன்னு திட்டணும், யாருன்னு புகழணும், எங்கே நல்லா இருக்கணும், எங்கே அமைதியாக இருந்தாலும் சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒரு நிழலுக்காக கோவில் கோபுரத்தை நிழலுக்காக போனால் ஏதோ கோபுரம் இடிஞ்ச விழுந்த கதை மாதிரி பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. பிள்ளைகள் வழியை பார்த்தா கடுமையான எதிரி, நாம் ஒன்று சொல்ல அவன் ஒன்று சொல்ல, நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிறது, இல்லை நாம் அவனை தப்பாக புரிஞ்சுக்கிறது, இப்படி சம்மந்தம் இல்லாத ஏதோ ஏதோ ஒரு கோலம் நடந்து விட்டதுனே நம்ம நினைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தத்தில் ஏற்கனவே அண்ணன் தம்பி பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்தது. இப்போ ஊரார பிரச்சனையும் வர ஆரம்பிச்சாச்சு. எவன் சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், சம்மந்தம் இல்லாத வாத்தியங்கள், வாதங்கள் எல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை, உடல் ஆரோக்கியம் கெட்டது, ஆஸ்பத்திரி செலவுகள், சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாகி போச்சு. ஆயுளுக்கே ஒரு கண்டம் ஏற்படுத்துமா அப்படின்ற சூழ்நிலை, குடும்பத்தில் ஏதாவது பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு வந்து இழப்பு கொடுத்துருக்கிறது. பூர்வீக சொத்துக்களை பயங்கரமான வெள்ளங்கம் கொடுத்துருக்குது. எங்கே போனாலும் எதுவும் நடக்கலை, ஏராளமான தொந்தரவுகள், பல பிரச்சனைகள், கொடுமைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கே உயிர்வினை இல்லை, மேலதிகாரிகளை தொல்லை, அதாவது டிஸ்மிஸ்ஸு, இல்லை உத்தியோகத்தில் ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாத பிரச்சனை. அப்படி உத்தியோகத்தில் இருந்திருந்தாலும் வேறு வழி இல்லாத, தனியாரில் இருந்தவங்களுக்கு வெளியே வேலை விட்டுட்டு வெளியே போனால் வேலை கிடைக்காத நிலை. அது இருக்கிற வேலையில் இருக்கிறவனா அவனை மேலும் மேலும் சம்பளம் கொடுக்கும், சம்பளம் தாமதம், இது போன்ற பல நிலைகள் அவங்க சந்திச்சிருக்காங்க. ஆக செய்யும் தொழிலில் லாபம் இல்லை, நஷ்டத்து மேலே நஷ்டம் வந்து கொண்டே இருந்தது. நம்ம என்னதான் பண்ண முடியும்? ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு அளவுக்கு தானே தாங்க முடியும். அதெல்லாம் மீறி கடன்களை வாங்கி தொழிலில் போட்டி வட்டிகளை கட்டி கடன் தொல்லை தாங்க முடியாமல் பயங்கரமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தே இருந்தீங்க. ஆக இந்த மாதிரி ஒரு மன குழப்பத்தில் எப்படி போய் நம்ம வந்து அடுத்து மறுபடியும் அஷ்டம சனி என்னன்றாங்க, இது என்னதான் பண்ணும் அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசிகள்லேருந்து சனி பயிற்சி நடத்தும் போது அஷ்டம சனி கண்டக சனி பார்வைகள், அதாவது பர்டிகுலர்லி மகரத்தில் 2.5 ஆண்டு, கும்பத்தில் 2.5 ஆண்டு இருக்கும்போது உலகமே அழியுமன்றது நாம் ஏற்கனவே உலகம் அழியும்னா உலகத்துக்கு பாதி பிரச்சனையை அழிக்கிறதுக்கு உண்டாக்குன பிரச்சனை கொடுத்துருவார். அதை மகரத்தில் இருக்கும்போது எல்லா கொரோனா தொற்று, பெருந்தொற்று, அதன் மூலமாக ஏராளமான மில்லியன்ஸ் ஆஃப் the people வந்து இறந்து போயிட்டாங்க. கும்பத்தில் வந்ததுக்கப்புறம் வாரசம் வந்து அதனால பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இறந்துடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அது தொடர்ந்து தொடர்ந்துட்டு இருக்குது. அந்த ரெண்டு இதில் ஆரம்பிச்சதே இந்த நமக்கு வந்து மூணாவது, அது 7.5 இல்லையா, இப்போ அது மகரத்தில் 2.5, கும்பத்தில் 2.5, அதுக்கப்புறம் மீனத்தில் 2.5. இந்த 7.5 முடியறதுக்குள்ள, அதாவது 3/6/27க்குள்ளே தான் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து அடங்கும். அதுவரை இந்த தொல்லை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உலகத்துக்கு பல பிரச்சனைகளாகும். அதாவது ஒரு நாட்டில் இப்போ அமெரிக்காவில் பார்த்தோம்னா நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் சைனா அமெரிக்கா ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏற்கனவே 2 போர் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு தொந்தரவு மேலே தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் காரணம் சனி பகவான் தான். ஏன்னா சனி பகவான் ஜீவனக்காரக்கணும், ஆயுள்காரக்கணும். காரணமின்றி உயிரிழப்புகள் நடக்கிறதுக்கு அவர் அதிகமான ஸ்கோப் கொடுக்கக்கூடிய நிலைகள் என்பது அதிகமாக இந்த 2025லேருந்து 2027 வரை நடக்கும். யுத்தங்களால் வாரசம் மூலமாக மில்லியன்ஸ் ஆஃப் the people இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது போகட்டும். அப்போ நமக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கண்டகசனி காலகட்டத்தில் என்ன நடக்கும், எத்தகையான ஒரு முன்னெச்சரிக்கையாக நாம் செயல்பட்டால் இந்த தொல்லைகள் நம்மளை தீண்டாது, அணுகாது, அது என்றதை நம்ம பார்க்கணும். மனதைரியம் கொண்டவர்களாக இருக்கிறதுனால நமக்கு வந்து எப்பவுமே ஆளுமை திறமை இருக்கிறது. ஒன்று போனால் ஒன்று சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அறிவாற்றல் உடையவர்களாக இருக்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அஷ்டமச்சனி பயங்கரமான கஷ்டங்களை கொடுக்குமான்னு பார்த்தா கொடுக்காததுக்கு உண்டாகிற வாய்ப்புகளை குறைவானே சொல்லலாம். ஏன்னா இந்த சனி சஞ்சாரம் என்பது மிக சாதகமானது. காரணம் என்றால் குரு பகவான் வீட்டில் சனி பகவான் போய் உட்கார்றாரு. அப்போ குரு பகவான் வந்து இருக்கிறதுலே முழுச்சவராக இருக்கிறதுனால அவர் இடத்துல இவர் அவ்வளோ தொல்லைகள் கொடுக்கறதுக்கு உண்டாகிற வாய்ப்புகள் கம்மி. இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றது அவசியமான ஒன்று. ஏன்னா சனி பகவான் வந்து ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு பாம்பு வருதுன்னு சொல்லி ஒரு கட்டி எடுத்தார், அதாவது ஒரு குச்சி எடுத்தார் அவர். அந்த குச்சி எடுத்து அந்த பாம்பு அடிக்கலாமான்னு குச்சி எடுத்தா அந்த குச்சியை பாம்பாக இருந்தது. இவருக்கு தெரியல நான் சொல்றது. இவர் குச்சியனே இப்படி எடுத்துட்டாரு. எடுத்துட்டா கையில் பாம்பு, அதாவது தூரமாக பாம்பு இருக்குது அதை அடிக்கலாம்னு சொல்லி ஒரு குச்சி எடுத்தா அந்த குச்சியை பாம்பாக தோன்றிய கதை அப்படின்னு சொல்லுவார்கள். நல்ல மன்னர்கள் இவங்க எல்லாம் அப்படித்தானே பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி அப்போ நம்ம வந்து தூரத்தில் இருக்கிறது பாம்புன்னு அடிக்கிறதுக்கு பார்த்தா நம்ம கையிலேயே பாம்பு பிடிச்சி கதை மாதிரி ஆகி போயிடுச்சு. கொத்துறதுக்கு அதுக்கு இன்னும் சுலபமான வழி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம் என்றது. அதனால தான் இந்த நம்ம கை விரல வச்சு நம்ம கண்ணு குத்திக்கிறது இதெல்லாம் கூட சனி பகவானோட வேலைகளை தான். அதாவது நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதாவது தொப்புள் கொடி அறுக்கிறதுலேருந்து மரணப்படுக்கையில் அவன் பறிக்கிற வரை இருக்கின்ற எல்லா வேலைகளும் சனி பகவான். ஒரு மனிதன் அந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கிறது என்பது கூட சனி பகவானோட வேலை தான். காரணம், it is and nothing but an isolate planet, isolate பண்ணுறது ஒரு டிப்ரெஷன் பிளானெட். அதே நேரத்தில் ஸ்டாண்ட் டிசிப்ளின் எல்லாம் பண்ணக்கூடிய கிரகம். ஆனால் டெஃபினட்டாக வந்து அது நிறைய டிலேஸ் அண்ட் டிசப்பாயின்மெண்ட்ஸ் அதிகமாக கொடுக்கும். அதை நம்ம பிரசன்னம் பண்ணிக்க வேண்டும் என்றால் ஆஞ்சநேய சுவாமி, அதாவது ஆஞ்சநேயனை வழிபட வேண்டும். அது மாதிரி பெருமாளை வழிபட வேண்டும். நிரந்தரமாக சனி பகவானுடைய காயத்ரி நீங்கள் நெட்டில் தேடி எடுத்துக்கிட்டு கூட சனி பகவான் காயத்ரி தொடர்ந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்த எல்லா கிரகங்களில் சனி பகவான் வந்து உங்களுக்கு பிரியமாயிடுச்சுன்னா உங்கள் காரியங்கள் எளிதாக, உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எந்த பிரச்சனையும் டிலேஸ்ன்றது வராது. ஒருத்தனுக்கு டிலேஸ் இல்லாமல் அவன் நினச்சது நடக்கப்படி நினச்சபடி நடக்குதுன்னா சனி பகவான் தடை பண்ணுறது இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தர் நினச்சி அது நடக்கலைன்னா சனி பகவான் தடை பண்ணுறது. ஜாதகத்தில் தடைன்றது இந்த கர்ம வினைன்னு சொல்கிறதெல்லாம் சனி பகவான் கூட வரக்கூடிய விஷயம்தான். அது நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அஷ்டம சனி காலகட்டத்தில் எத்தகைய நிதி பணம் கொடுக்கல வாங்குற விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் டாக்டர்னு அன்றைக்கி அதுக்கு உண்டாகின சொல்யூஷன் அன்றைக்கே பண்ணிடணும். அது நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அது வேறு மாதிரி கொண்டு போயிடும். அதனால தான் ஃபஸ்ட்டு என்ன, நம்ம உடல் ஆரோக்கியம் ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டும். கொடுக்கல வாங்கல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேசும்போது ரொம்ப அளந்து பேச வேண்டும். நம்ம வாயில் வந்து பேசக்கூடாது. ஏன்னா அந்த வார்த்தை என்பதே வில்லங்கமாக மாறிவிடும். அதனால தான் அதை தான் நாக்கில் சனின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவன் பேசும்போதே ஜாகிரதையாக பேசிட்டான்னா பிரச்சனை இல்லை. பேசுகிறத ஏதாவது மாற்றி பேசிட்டான்னா நிச்சயமாக தொல்லை வரும், வில்லங்கமான பேச்சாக மாறிவிடும். அதனால கொடுக்க பேசுகிறதுல ரொம்ப ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். அது போலவே ஒரு முயற்சி எடுக்கிறோம்னா அதுக்கு உண்டாகின கஷ்ட நஷ்டங்களை முன்கூட்டியே ஒரு ஆய்வு பண்ணி அதன் அடிப்படையில் நீங்கள் முயற்சி எடுக்கணும். எடுத்ததெல்லாம் போய் இப்போ நிறைய பேர் என்னென்னு ஒரு தொழில் பண்ணலாம்னு ஒரு இடம் வாங்குவாங்க. இடம் வாங்கும்போது காசு இருக்கும் நம்மக்கிட்ட. அந்த தொழிலை அது இடம் வாங்கிடுவாங்க. இடம் வாங்கினதுக்கப்புறம் தொழிலுக்கு சேர்த்துக்கு உண்டாக்கின காசுக்காக வாங்கினதுக்கப்புறம் முயற்சி பண்ணுவாங்க. இல்லை அங்கே கட்டடம் கட்ட வேண்டியது வரும். இது வாங்கினதோடு அந்த பணம் தீர்ந்து போயிடும். அடுத்து கட்டம் கட்டும்போது தொழில் நடக்க முடியாது. அப்போ உங்கள் கையில் இருக்கிற பணம் போய் முடங்கி போயிடுச்சு. மேற்கொண்டு முன்னேற்றத்துக்கு உண்டாக்கின வேலை என்பது உங்களால் பார்க்க முடியவில்லை. அப்படி ஒரு தொல்லை ஏற்படும். ரெண்டாவது, வீடு கட்டலாம்னு இறங்க வேண்டாம். அஷ்டம சனி காலத்தில் ஏதாவது சுபவிரயம்னு வந்தால் கூட நம்ம வந்து, ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி காலத்து குரு வீட்டில் இருக்குது. குரு வீட்டில் போது சனி பகவான் வந்து இது பர்டிகுலர் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இந்த நம்ம வீட்டில் ஏதாவது தோஷம் இருக்குதா, வாஸ்து தோஷம் இருக்குதா, மற்ற பிரச்சனைகள் இருக்குதா, எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, சனி பகவான் 4ல் இருந்தாலோ, 4ஆம் வீட்டுன்னு வந்து சனி பகவான் பார்த்தாலோ வீட்டில் தோஷம் இருக்குதுன்னு நீ நன்றாக உணர வேண்டும். பாவக்கிரகங்கள் பார்வை நாளைக்கு விழும்போது தோஷம் ஏற்படும். குருபலம் இல்லாவிட்டால். குருபலம் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் அந்த இடத்துல தோஷம் வராது. அதனால சனி பகவான் 4ல் இருந்தாலோ, 4ல் வந்து பகை கிரகங்களோடு இருந்தால் வீடே பகையாயிரும், அம்மா பகையாயிடும். அம்மா அதாவது பாருங்கள், 4ல் சனி இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோம், அம்மாவுக்கு உடல் கண்டத்தை, உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டத்தை கொடுக்கும். சில சமயத்தில் அம்மா அவன் பிறந்ததுக்கப்புறம் இறந்து போகிறாங்க. இதெல்லாம் நடக்கிறது எப்படின்னா அந்த சனி சம்பந்தத்தினோட சேர்க்கை தான். அந்த சனி வந்து 4ஆம் வீட்டுக்கு தாக்கம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணும். அதை நம்ம ஜாக்கிரதை பார்க்க வேண்டும். 5ஆம் இடத்துல பிள்ளைகள் மூலமாக நம்ம ஏற்கனவே சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது, ஏதோ காதல் பிரச்சனைகள் வந்திருக்குதா, சாதாரண முடியுது. இப்போ அந்த நேரத்தில் இது தலை தூக்கும். அதனால தான் நாம் எப்போவுமே உஷாராக இருக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கடன்களுக்கு யாருக்காவது கொடுக்கணுமுன்னா இருக்க நல்ல கடன்காரன்னா நீங்கள் பொறுமையாக அவங்களுக்கு பேசி நீங்கள் கொடுத்திக்கலாம். கொஞ்சம் பிரச்சனை கூடியவளர்னா அவன் கடன்கள் உடனே அடைச்சிருங்க. ஏன்னா அது வேறு விதமாக போய் கேஸு கோர்ட்டுகள் அந்த மாதிரி போயிடும். ஸோ அந்த ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய கடனாளிகள் கடன்களை வந்து சீக்கிரம் அடைச்சி விடுங்க. குடும்பத்தில் வந்து அதிகமாக வந்து வாக்குவாதங்களை பண்ண வேண்டாம். கிவ் அண்ட் டேக் பாலிசி அனுசரித்து போங்க, எந்த பிரச்சனைகளும் வராது. தொழிலையும் மேலதிகாரிகள் ஏதோ கோபத்தில் சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் நல்லா செஞ்சதுக்கப்புறம் கூட அதிகாரம் பண்ணுவாங்க, இல்லை அலட்சியப்படுத்துவாங்க, அலட்சியமாக பேசுவாங்க. எதுவும் கண்டு கொள்ள வேண்டாம். அஷ்டம சனி காலத்தில் அனுசரித்து போனாலே உங்களுக்கு எல்லாம் நன்மை தான் நடக்கும். ஏன்னா எது நடந்தாலும் அது எது பேசினாலும் அது அவங்களுக்கு தான் வரப்போகுது, உனக்கு எதுவும் வராது. பட் இருந்தாலும் நம்மளை இப்படி பேசிட்டா அப்படி பேசிட்டா நீங்கள் 4 பேர்கிட்ட சொல்லும்போது அது மறுபடியும் சர்க்குலேட் ஆகி மறுபடியும் உங்கள்கிட்ட தான் வந்து அது ஒரு கொஷின் மார்க்காக வந்து நிற்கும். அதனால தான் நீங்கள் அந்த வேலைகளை பண்ணாதீங்க. எது வந்தாலும் தொழிலில் யார் சொன்னாலும் எந்த வேலை சொன்னாலும் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது அந்த ஒரு பேஷன்ஸுக்கு உண்டாகின ஒரு ஒரு இதுன்றது இப்போ நமக்கு ஒரு ப்ரமோஷன் என்பது கிடைக்கும், வெகுமதி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபம் நமக்கு எதுவும் வரல, சரி ரைட்டு, எதிர்பார்க்க வேணாம், நமக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கல பரவாயில்ல, கடிச்சது வச்சு திருப்திப்படுங்க. எதிர்பாராத பல நன்மைகள் நடக்கும். இதெல்லாம் ஒரு லைஃப் பிரின்சிபிள்ஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டு அஷ்டம சனி காலகட்டத்தில் 2.5 ஆண்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. உதயம் நீங்கள் அதாவது எர்லி மார்னிங் நீங்கள் சூரியோதய நேரத்தில் நீங்கள் வந்து கடவுளை வணங்கி நீங்கள் உங்களுக்கு சனி பகவானோட காயத்ரி படிச்சுட்டு ஆஞ்சநேயரும் பெருமாளையும் நினச்சிட்டு நீங்கள் வந்து புறப்பட்டீங்கன்னா எல்லா வேலைகளும் கச்சிதமாக நடக்கும். அஷ்டம சனி வந்துச்சு, அப்படி ஆகி போயிடும், இப்படி ஆகி போயிடும், ஏன்னா நான் இந்த டிவியில் பார்த்தேன், அந்த டிவியில் பார்த்தேன், இல்லை அங்கே யூடியூப்பில் பார்த்தேன், அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. கிரகங்களை வந்து தொந்தரவு கொடுக்கும், இல்லைன்னு இல்லை. ஏன்னா கிரக தோஷகரம் அனுகிரகரம் கலி கலுஷகரம் மகாமதிம். கலியுகத்தில் கடவுள், அதாவது கிரகங்களை தொந்தரவு பண்ணுறது என்பது உண்மை. ஆனால் அந்த கிரகங்களை அணுகி அணுகி நமக்கு நன்மை செய்யக்கூடியது ஒரே ஒரு வழி அனுகிரகம் நமக்கு இறைவன் இடத்துல இருக்கிறது. அதுக்கு தான் அதுக்கு அனுகிரகம்னு பேர் வச்சிருக்கிறான். கிரகம் என்றால் தொல்லை கொடுக்கக்கூடியது, அனுகிரகம் என்றால் அந்த தொல்லையிலேருந்து நம்மளை விடுவிக்கக்கூடியது. இந்த பிரின்சிபல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகிடும். சகல நன்மைகள் எளிதாக பேசிட்டு அஷ்டம சனி நீங்கள் ஈஸியாக கடந்து விடலாம். சர்வேஜனா சுகினோ பவந்து. இங்கே 3 நட்சத்திரம் இருக்குது இல்லையா? இந்த 3 நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. முதன்மையாக நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட சம்பந்தமாக ஆன்மீக சம்பந்தமான எல்லா விஷயங்களும் நீங்கள் எளிதாக கற்றுக்கொள்ளலாம். இப்போ நமக்கு வந்து மகத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? மகத்தில் பிறந்தவங்க வந்து கேது பகவானுடைய நட்சத்திரம். அதெல்லாம் சனி பகவான் மிகப்பெரிய தொல்லை கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கலாம். ஏன்னா காரணம் என்றால் அவர் வந்து நல்ல யோகமான அமைப்பாக இருக்கும். மகத்தில் பிறந்தவன் ஜெகத்தாழுவான்ற மாதிரி அவங்க ஏதோ ஒரு தொழிலில் டாப்பில் டெஃபினட்டாக இருப்பாங்க. அந்த தொழில் இப்போ நான் சொன்னக்கூடிய பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். யாருனையும் அலட்சியம் பண்ண வேண்டாம், யாருனையும் நிர்லட்சியம் பண்ண வேண்டாம். யார் எது சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு தொழில் செம்மையாக நீங்கள் நடத்திட்டு கொண்டு போகலாம். ஆக உங்களுக்கு எதிர்பாராத உத்தியோகத்தில் உயர்வினை, ப்ரமோஷன்ஸ், எதிரிகள் ஒழிப்பு, தொழிலில் மிகப்பெரிய லாபங்கள் பெறக்கூடிய நிலை என்பதையும் மகத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு அதனால் சுக்கிர பகவான் உங்களுக்கு 3, 10 குடைவனாக வர்றதுனால சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸில் இருந்தாலும், சினி ஃபீல்டில் இருந்தாலும், ஃபோட்டோகிராஃபிக் லைனில் இருந்தாலும், டெக்ஸ்டைல்ஸில் இருந்தாலும், கார்மெண்ட்ஸில் இருந்தாலும், எதில் இருந்தாலும் கூட இந்த தொழிலில் உள்ளவங்களுக்கு குடுக்கல் வாங்கல மிகுந்த ஜாகிரதை. போகிற நட்சத்திரம் குடுக்கல் வாங்கல மிகுந்த ஜாகிரதை இருக்கணும். இல்லை என்றால் உங்களுக்கு செவ்வாய் பாக்கியதிபதி செவ்வாய். ஸோ பூமி சம்பந்தமான குடுக்கல் வாங்கல ஜாகிரதை இருக்கணும். இல்லை பைசா போய் மாட்டிக்கும், அந்த மாதிரி தொல்லை வந்து இருக்கும். அதனால தான் நீங்கள் குடுக்கல் வாங்கல ஜாகிரதை இருந்தால் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அரசாங்க உத்தியோகத்தினால், அதாவது அரசாங்கத்தால் நல்ல வருமானங்கள் உண்டு, நல்ல எதிர்பாராத யோகம் உண்டு. அது போலவே உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனோட நட்சத்திரம், ராசிநாதனே பலமாக இருக்கிறதுனால தான் நம்ம ஆணவ பேச்சு பேசி பிரச்சனைகளை மாட்ட வேண்டாம். ஏதாவது தேவையில்லாத பேச்சு, சம்மந்தம் இல்லாத பேச்சு பேசி எது இருந்தாலும் பணிந்து போனாலும் வெற்றி உன் வசம்.
ஆக விட்டு கொடுத்து கிவ் அண்ட் டேக் பாலிசியில் நீங்கள் போங்க. அதே போல் மேலதிகாரிகள்கிட்டையும் அவங்க சொன்ன வார்த்தைகளை திருப்பி திருப்பி சொல்லி அந்த மாதிரி நீங்கள் ரவுண்டப் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு கொஷின் மார்க்காக மாறிடும். அதனால யார் இது சொன்னாலும் கர்ம வினை என்றது மூணு வகையை ஏற்படும்ன்றது நீங்கள் நன்றாக உணருங்கள். அதாவது சிந்தனை மூலமாக, செயல் மூலமாக, வாக்கு மூலமாக. கர்ம வினை என்பது அப்படி தான் அக்யூமுலேட் ஆகும். அது ஃபஸ்ட் நீ புரிஞ்சுக்கணும். செயல்ன்றது வந்து நம்ம செய்யக்கூடிய செயல், இது செய்கிறது நல்லதா கெட்டதான்றது யோசனை பண்ணுறது. அதனால ஃபஸ்ட்டு இது நல்லதே சிந்தனை செய், நல்லதை மட்டும்தான் நீ யோசனை பண்ணு. நெகட்டிவ் எனர்ஜி பற்றி நீ யோசனை பண்ணாது. நல்லதே சொல்லு, அது வந்து வாக்கு மூலமாக பை ஸ்பீச் நல்லது சொல்லும்போது அது அக்யூமுலேட் ஆகும். இப்போ நீங்கள் அது நல்லது, அதாவது வாக்கு மூலமாக செய்யக்கூடிய நன்மை, செயல் மூலமாக செய்யக்கூடிய நன்மை. முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு நன்மை செய், எந்த தீமையும் செய்யாத. உனக்கு தீமை செஞ்சால் கூட கடவுளை கிட்ட நீ பிரார்த்தனை பண்ண, அவனுக்கு நல்ல புத்தி கொடுக்க சொல்லி. கடவுளை கிட்ட நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணணும்? எனக்கு தீமை செய்யக்கூடியவனுக்கு நல்ல புத்தி கொடுத்து மேற்கொண்டு பலருக்கு அவன் நன்மை செய்யக்கூடிய அளவுக்கு அவனுக்கு புத்தி மாற்றன்னு நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. உங்கள் ப்ரேயர் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும். ப்ரேயர்ஸ் மேக் மிராக்கிள்ஸ், அதில் டவுட்டே இல்லை. ஆனால் ப்ரேயர்ஸ் தொடர்ந்து பண்ணணும். அதனால தான் நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்மராசி அன்பர்களே ஆத்மகாரகன் சூரியனுடைய காரகத்துவம் என்ன? ஆத்மா. இந்த ஆத்மா தான் உடலில் பொருந்திது. அதனால தான் வந்து நமக்கு அந்த ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானுடைய சிம்மத்தில் நீங்கள் பிறந்ததுனால இது சிம்ம லக்னம் இல்லை, 12 லக்னம் 12 ராசிக்கு இது பொருந்தும். அதனால தான் நம்ம செயல்கள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்ம சொல் என்பது ஒரே விதமாக பியூராக இருக்கும்போது உங்களுக்கு நிறைய ரிவார்ட்ஸ் வந்து அக்யூமுலேட் ஆகும். இந்த சொல்லு மூலமாக நிறைய பேருக்கு தெரியாமல் பண்ணுவாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் வந்து சும்மா வெளியேற்றமாக கூட பேசுவாங்க. ஒன்று பேசுகிறாங்கன்னா அது உங்களுக்கு 360 டிகிரிஸ் மாதிரி சுற்றிட்டு தான் வரும். அது 12 மண்டலம் ராசியில் வந்து இப்போ கர்ம வினைன்றது எப்படி ஏற்படும்? ஒருத்தர் நம்ம இப்போ கோபத்தில் எதுவும் திட்டிட்டோம், இந்த கோபத்தில் திட்டிட்டோம் நீங்கள் அன்றைக்கி நம்ம அவரை சும்மாவே விடலை திட்டிட்டோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. மறுபடியும் அது அப்படியே 360 டிகிரி வந்து உங்களை இன்னொருத்தர் திட்டினதுக்கப்புறம் தான் அந்த சைக்கிளே முடியும். அதனால தான் அதுதான் வாக்கு வினை, வாக்கு மூலமாக ஏற்படக்கூடிய வினை, சொல் வினை, அது சொல் வினை என்பது. அப்புறம் செய்யறது மூலமாக ஏற்படக்கூடிய கர்ம வினை, நம்ம செய்கிறதுனால ஏற்படக்கூடிய வினை என்பது, சிந்தனை மூலம் ஏற்படக்கூடியது. அதனால தான் இந்த மூணு கர்மங்கள், பிராரப்த கர்ம, சஞ்சித கர்மன்னு சொல்லுவோமே, ஆகாமி கர்மன்னு மூணு கர்மங்கள் மாதிரி தான் இதுவும் நீங்கள் செய்யக்கூடியது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நல்லதே செய்யும்போது உங்களுக்கு நல்லது அக்யூமுலேட் ஆகும். டெஃபினெட்லி உங்களுடைய கர்மங்களோட தாக்கம் குறைஞ்சி போயிடும். உங்களுக்கு கெடுதலே வரமா இருந்தால் கூட அது ஒரு நல்லதாக மாறிவிடும். சகல நன்மைகளை எளிதாக பெற்று சந்தோஷமாக வாழ்வீர். சுகி பவ.